மதி இழந்து அலைகின்றார்கள், மதி கெட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை குறித்து ஆண்டவர் சொல்கிறார். வாசிங்க.
கண்ணிருந்தும் காணாத, காதிருந்தும் கேளாத மதிகெட்ட இதயமற்ற மக்களே, கேளுங்கள்.
கண்ணிருந்தும் காணாத, காதிருந்தும் கேளாத.
கண்ணாலும் காணாத, காதிலும் கேளாத, தன்னுடைய இதயத்திலும் ஏற்றுக்கொள்ளாத மதிகெட்ட மக்களாக இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது, அனைத்து வாய்ப்புகளையும் அவர்கள் தவற விடுகின்றார்கள். இப்படி தவற விடுகின்ற பொழுது என்னை அனுப்பியவரை இவர்கள் எப்படி நம்புவார்கள், அனுப்பப்பட்ட என்னையும் இவர்கள் எப்படி நம்புவார்கள் என்பதை குறித்துதான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் நமக்கு ஒரு கேள்வியாக கேட்கின்றார். ஆகவே நாம் காதிருந்தும் அதை கண்ணால் பார்க்க வேண்டும், நாம் செவியிலிருந்தும் அதை கேட்க வேண்டும், வாயிலிருந்தும் இறை வார்த்தையை பிறருக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய இதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் இருத்தி வாழுகின்ற பொழுதுதான் விண்ணக தந்தை மீதும் நம்பிக்கையும் அவரால் அனுப்பப்பட்ட மகன் மீதும் நாம் நம்பிக்கை கொண்டு வாழ முடியும் என்பதை குறித்துதான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியிலே நமக்கு கூறுகின்ற வார்த்தை. இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் நாம் வாழ்கின்ற பொழுது நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ்கின்றோம், ஒருவர் ஒருவரை ஏற்று வாழ்கின்றோம், ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்கின்றோம். நம்மிடையே ஏற்ற தாழ்வுகள், நம்மிடையே அந்த வித்தியாசமான பார்வைகள் நம்மிடம் இல்லாமல் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்வை நாம் வாழ முடியும் என்பதை குறித்துதான் இன்றைய முதல் வாசகமும் சரி, இன்றைய நற்செய்தி வாசகமும் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. நான்காவதாக ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று வசனங்கள். ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று வசனங்கள் வாசிங்க. ஒன்று ரெண்டு ஒன்பது பத்து பதினொன்று.
ஒளியில் இருப்பதால் தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர்
இருப்பதாக சொல்லிக்கொண்டு நம்முடைய சகோதர சகோதரிகளை வெறுப்போர்
இருளில்தான் இருக்கின்றனர். தம் சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு கொள்வோர் ஒளியில் நிலைத்திருக்கின்றனர்.
ம் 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 ம்
இடறி விழ வைக்கவும் எதுவும் அவர்களிடம் இல்லை. தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் இருளில் இருக்கின்றனர், இருளில் நடக்கின்றனர்.
ம் ம்
அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை.
ம் தெரியாது. அப்ப ஆண்டவர் சொல்லிட்டார் பாருங்க, நம்மிடம் இருக்கின்ற நம்முடைய சகோதர சகோதரிகள் என்றால் நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி வாழ்கின்ற ஒவ்வொருவருமே நம்முடைய சகோதர சகோதரிகள். இவர்களை அவர்கள் வறுமை கோட்டின் கீழாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, அவர்களை நீங்கள் கண்டுகொள்ளாமல் வாழ்கின்ற பொழுது அந்த வாழ்வானது உங்களுக்கு இருளை கொடுக்கின்றது. அந்த இருளின் வழியாக நீங்கள் பாவத்தை பெற்று அதற்குரிய தண்டனையை பெற்றுக் கொள்கின்றீர்கள் என்று சொல்கிறார். இதைத்தான் நாம் எங்க பார்க்கிறோம்? ஏ லாசர் பணக்காரன் இல்லையா? அந்த பகுதியிலே அந்த ஏழை லாசர் என்று பெயர் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் பணக்காரருக்கு எந்த ஒரு பெயரும் கொடுக்கவில்லை. செல்வந்தன் ஒருவன் இருந்தான், தினந்தோறும் அவன் பட்டாடை அணிந்தான், விருந்தோம்பல் மேற்கொண்டான் என்பதை குறித்துதான் இருக்கும். அப்பொழுது அந்த பணக்காரன் இறக்கின்றான், ஏழையும் இறக்கின்றான். ஏழை அந்த ஆபிரகாமினுடைய மடியிலே இளைப்பாறுகின்றான். ஆனால் இந்த பணக்காரனோ அந்த நரக வேதனையில் படுகின்றான் என்பதை குறித்து பார்க்கின்றோம். ஆனால் அதை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த பணக்காரன் ஏதாவது ஒரு பாவம் செய்தானா என்பதை குறித்து எதுவுமே போடப்படவில்லை. அவன் செய்த பாவம் எதுவுமே இல்லை. ஆனால் அவன் தனக்கு கீழாக இருக்கின்ற அந்த லாசரை, ஏழை லாசரை அவன் கண்டுகொள்ளாமல் வாழ்ந்ததுதான் ஆண்டவர் அவனுக்கு அந்த நரக வாழ்வை கொடுக்கின்றார். ஆகவே நாமும் நமக்கு கீழாக இருக்கின்ற சகோதர சகோதரிகளை வெறுத்து வாழாமல் அன்பு செய்து வாழ்ந்து அவர்களை ஏற்று வாழ்கின்ற பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு அளிக்கப்படுகின்றது. அப்பொழுது ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை, நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு நிறைவாக கொடுப்பேன். நீங்கள் கேட்பதற்கும் கற்பனை செய்வதற்கு பார்ப்பதற்கும் மேலாக மிகுந்த ஆசீர்வாதங்களை நான் கொடுப்பேன் என்று புனித பவுல் அடியார் வழியாக எபேசிய திருமுகத்திலே ஆண்டவர் சொல்கின்ற வார்த்தை. ஆகவேதான் நாம் நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் வெறுத்து வாழ்கின்ற பொழுது நாம் யாரை வெறுத்து வாழ்கின்றோம்? ஆண்டவர் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே கேட்கின்ற ஆறு கேள்விகளுக்கு நம்முடைய வாழ்வானது தகுதி பெற்றதாக இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, நான் பசியாக இருந்தேன், நான் தாகமாக இருந்தேன், நான் ஆடையின்றி இருந்தேன், நான் நோயின்றி இருந்தேன், நான் அந்நியனாக இருந்தேன், நான் சிறையில் இருந்தேன், இவற்றையெல்லாம் நான் இருக்கின்ற பொழுது எனக்கு செய்தீர்களா என்று கேட்கின்ற பொழுது நம்முடைய ஒரு மூட நம்பிக்கையான கிறிஸ்தவ வாழ்வு எப்படிப்பட்ட பதிலாக ஆண்டவர் கூறுகின்றோம். ஆண்டவரே, நீரே இறைமகன், விண்ணகத்திலிருந்து வந்தவர், நீர் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆட்சி செய்கின்றவராக இருக்கின்றீர், நீரோ மெசியாக இருக்கின்றீர், நீர் எப்பொழுது பசியாக இருந்தீர், தாகமாக இருந்தீர், ஆடையில் இருந்தீர், நீர் இன்னும் சிறையில் இருந்தீர், நோயிற்றிருந்தீர், அந்நியனாக இருந்தீர், இவற்றையெல்லாம் நான் உங்களுக்கு செய்வதற்கு என்ற ஒரு கேள்வி பதிலை கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் இறுதியாக சொல்கின்றார், இவற்றையெல்லாம் நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளாகிய வறியவர்களுக்கு செய்கின்ற பொழுதெல்லாம் அதை நீங்கள் எனக்கே செய்கின்றீர்கள் என்பதை குறித்து நமக்கு சொல்லுகிறார். ஆகவே இதில் இருந்து நாம் மீட்கப்பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மிடையே அந்த சமாதானம் இருக்க வேண்டும். அதைதான் ஆண்டவர் இயேசு நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். ஆண்டவர் இயேசு நமக்கு விட்டு சென்ற அந்த சமாதானத்தை நாம் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, அமைதியை நான் உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், உங்களிடையே இனிமேல் பகைமை வேண்டாம், உங்களிடையே இனிமேல் ஏற்றத்தாழ்வு வேண்டாம், உங்களிடையே இனிமேல் பிரிவினை சண்டை சச்சரவு வேண்டாம். ஏனென்றால் நான் என்னுடைய அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன் என்று சொல்லுகிறார். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு வாசிங்க.
அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன்,
அமைதியை நான் உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என்னுடைய அமைதியை நான் உங்களுக்கு அளிக்கின்றேன்.
அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி
நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதியை போன்றதல்ல.
உலகம் தரும் அமைதி போன்றதல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்,
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொல்லுகிறார்.
மருள மருள வேண்டாம்.
பாருங்க, இந்த உலகம் தரக்கூடிய அமைதி சிறிய சிறிய சிற்றின்பங்களை கொடுத்துவிட்டு அதை நம்மை மூடிவிடும். ஆனால் ஆண்டவர் கொடுக்கின்ற அமைதியோ விண்ணகத்திலிருந்து அருளப்படுகின்ற அமைதி. அந்த அமைதியை பெற்றுக்கொள்கின்ற ஒவ்வொருவரும் நிலையான வாழ்விற்கும் நித்தியத்திற்கும் என்றும் வாழக்கூடிய அந்த தயாரிப்பையும் தகுதியையும் பெறுவார்கள் என்பதை குறித்துதான் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகின்ற வார்த்தை பிரியமானவர்களே. ஆகவே இதிலிருந்து நாம் விலகிவிட வேண்டும் என்று சொன்னால், இந்த உலக காரியங்களிலிருந்தும் இந்த உலகத்தின் வேலைகளாகிய அனைத்து பாவ செயல்களிலிருந்தும் நாம் விலகிவிட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு மூன்று தடைகளை நீங்கள் அகற்ற வேண்டும் என்று சொல்கின்றார். ஆண்டவர் நமக்கு மூன்று தடைகளை அகற்ற வேண்டும் சொல்கின்றார். இந்த அமைதியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல் தடை திருத்தூதர் பணி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். திருத்தூதர் பணி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம். திமிர் பிடித்தவர்கள் என்று இருக்கும் வசனமே அப்படிதான் இருக்கும், ஆரம்பிக்கும் வாசிங்க. பிடித்தவர்களே, இறை வார்த்தையை கேட்க
இறைவார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும்
மறுக்கும் செவியும் கேட்கும் உள்ளமும் உடையவர்களே, உங்களுடைய மூதாதையரை போலவே நீங்கள் தூய ஆவியாரை எதிர்த்து கொண்டே வாழ்கிறீர்கள்.
உங்களுடைய மூதாதையரை நீங்களும் தூய ஆவியாரை
எப்படி எதிர்த்து கொண்டு வாழ்கின்றோம்? நாம் கடவுளுடைய வார்த்தையை நம்முடைய செவிகளிலே கேட்க மறுக்கும் நம்முடைய செவி இருக்கின்றது, அதை உள்ளத்திலே ஏற்கக்கூடிய நம்முடைய இதயம் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் நாம் எவ்வாறு நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து வந்தார்களோ அதே போலவே நாமும் தூய ஆவியாரை எதிர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது முதல் தடையாக இருக்கின்றது. இப்படிப்பட்டவர்கள் எந்த நிலைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுவார்கள் என்பதை குறித்து ரோமையர்களுடைய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ரோமையர்களுடைய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அறிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை அவர்கள் இழந்து விட்டதால், யாரே நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் இழந்து விட்டதால் சீர்கெட்ட சிந்தனையின் விளைவாக தகாத செயல்களை அவர்கள் செய்யுமாறு கடவுள் அவர்களை கைவிட்டு விட்டார். பார்த்தீங்களா, எப்படி அற்புதமான வார்த்தை. யாரெல்லாம் ஆண்டவருடைய இறை வார்த்தையை கேட்கக்கூடிய நேரத்திலிருந்து அவர்கள் இந்த உலக காரியங்களுக்கு அவர்கள் செலவிடுகின்ற பொழுது இறை வார்த்தை அவருடைய காதுகளில் மட்டும்தான் செல்கின்றது. ஆனால் அது இதயத்தில் போய் செல்லவில்லை. ஆனால் அந்த இறை வார்த்தை உள்ளத்திலே போய் சேராமல் அந்த வாழக்கூடிய தகுதியை அவர்கள் இழந்து விடுகின்ற பொழுது எந்த நிலையில் ஒரு சீர்கெட்ட சிந்தனையின் விளைவாகவும் ஒரு தகாத முறையில் நாம் இந்த உலகத்தில் செய்து கொண்டிருக்கின்ற சிறிய பாவம் பெரிய பாவம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாம் தொடர்ந்து செய்யுமாறு ஆண்டவர் அவர்களை கைவிட்டு விட்டார், தண்ணி தெளித்து விட்டார். நீங்கள் எப்படி வேணாலும் எங்களை விட்டு போங்கள் என்று சொல்லி நாம் அனைவரையும் ஒதுக்கி விட்டார். ஆகவே பிரியமானவர்களே, இது நம்முடைய முன்னோர்கள் செய்யக்கூடிய காரியம். இந்த முன்னோர்கள் செய்யக்கூடிய காரியத்திலிருந்து நாம் விடுபட்டு ஆண்டவருக்கு ஏற்ற உகந்த ஒரு வாழ்வை நாம் வாழ்கின்ற பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும் என்பதை குறித்து ஆண்டவர் சொல்லுகின்றார். நம் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் பிள்ளைகளை வந்து தாக்கும் என்று நம் அனைவருக்கும் தெரியும் இல்லையா? இது விடுதலை பயணம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் இருக்குது. மூன்று நான்கு தலைமுறைகளை பாதிக்கும் என்று சொன்ன ஆண்டவர் அந்த தலைமுறையினுடைய சாபத்தை எப்படி நீங்கள் உடைக்க வேண்டும் என்பதை குறித்து நமக்கு சொல்லுகின்றார். எசேக்கியேல் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் வாசிங்க. எசேக்கியேல் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு வசனங்கள். எசேக்கியேல் பதினெட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு வசனங்கள்.
ஆண்டவரின் வாக்கு
ஆண்டவருடைய வாக்கு எனக்கு அருளப்பட்டது.
புளித்த திராட்சைப் பழங்களை பெற்றோர்
புளித்த திராட்சை பழங்களை பெற்றோர்கள் தின்ன பிள்ளைகளுடைய பல் கூசித்தான் என்பது அது இஸ்ரவேல் பகுதியிலே சொல்லப்பட்ட ஒரு பழமொழி.
பிள்ளைகளின்
ஆண்டவர் சொல்லுகின்றார், பெற்றோர்கள் புளித்த திராட்சை பழத்தை தின்ன பிள்ளைகளுடைய பல் கூசிட்டார். இப்ப நமக்கு முன்பாக யாராவது ஒரு புளிய பழத்தையோ அல்லது எலுமிச்சை பழத்தையோ யாராவது சாப்பிட்டா நம்முடைய பல்லு கூசுமா கூசாதா? கூசும் இல்லையா? அதே மாதிரி ஒருத்தர் வந்து நாதஸ்வரம் ஊதிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு முன்பாக ஒருத்தர் மாங்காயை கடிச்சிட்டு இருக்கிறான். இவருக்கு அப்படியே எச்சி ஊதி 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 நாதஸ்வரம் ஊதும் பொழுது அந்த எச்சியெல்லாம் அந்த குழாய் வழியாக வந்து விழுது. இதே போலதான் அந்த பெற்றோர்கள் புளித்த திராட்சை பழத்தை தின்ன பிள்ளைகளுடைய பல் கூசித்தான் என்பது இஸ்ரவேல் பகுதியிலே கொடுக்கப்பட்ட ஒரு பழமொழி. அதற்கு வாசிங்க.
என்மேல் ஆணை என்கிறார்.
என் மேல் ஆணை, ஆண்டவர் தன் மீதே அவர் சத்தியம் செய்து கொள்கி சொல்லிக் கொள்கின்றார். என் மீது ஆணை,
தலைவராகிய ஆண்டவர்
தலைவராகிய ஆண்டவர்
பழமொழியில் உங்களிடையே வழங்கப்படாது.
இனிமேல் இந்த பழமொழி உங்களிடையே ஒரு பொழுதும் வழங்கப்படாது.
உயிர் அனைத்தும் எனக்கே சொந்தம்.
உயிர் அனைத்தும் எனக்கே சொந்தம்.
பெற்றோரின்
பெற்றோர்கள் உயிரும் எனக்கு சொந்தம், பிள்ளைகளுடைய உயிரும் எனக்கு தான் சொந்தம். ஆ.
பாவம் செய்யும் உயிரே சாவும்.
பாவம் யாரெல்லாம் பாவம் செய்கின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் சாவார்கள். அப்போ எப்படி அவர்கள் உயிர் வாழ்வார்கள்? அதற்கு வாசிங்க.
ஒருவன் நேர்மையாளனாய் இருந்து
ஒருவன் நேர்மையாளராய் இருந்து
நீதியையும் நேர்மையும் கடைபிடித்தால்
நீதியையும் நியமங்களையும் கடைபிடித்து
மலைகளின் மேல் கூடாமலும் இஸ்ரவேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கைகளை ஏறெடுக்காமலும் பிறர் மனைவியை கறைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும்
ம் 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 சரி, இது போதும். அப்போ கடவுளுக்கு ஏற்ற நியமங்களை அவன் கைகொண்டு ஒழுகினால் ஆண்டவர் அவரை காப்பாற்றுவார் என்று தெரிகின்றது. அதுக்கடுத்து பத்தொன்பது இருபதாவது வசனம் வாசிங்க. பத்தொன்பது இருபது.
ஆயினும் தந்தையின் குற்றத்தை
ஆயினும் தந்தையின் குற்றத்தை பிள்ளைகள் ஏன் சுமக்கக்கூடாது என்பது ஒரு கேள்வி. பின் பெற்றோர்களுடைய குற்றத்தை ஏன் பிள்ளைகள் சுமக்கக்கூடாது என்பது ஒரு கேள்வி நமக்கு வருகின்றது. அதுக்கடுத்து வாசிங்க.
மகன் நீதியையும் நேர்மையும் கடைபிடித்து
மகன் நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்து வந்தால்
என் நியமங்களை எல்லாம் கைக்கொண்டு ஒழுகினால்
என்னுடைய நியமங்களை எல்லாம் அவன் கைக்கொண்டு ஒழுகினால் அவன் வாழ்வது உறுதி.
அவன் வாழ்வது உறுதி.
அதுக்கடுத்து
பாவம் செய்வரே சாவார்.
பாவம் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களே சாவார் என்பதை குறித்து ஆண்டவர் தலைமுறையினுடைய சாபத்தை கொடுத்த அதே ஆண்டவர் அந்த தலைமுறையினுடைய சாபத்தை எப்படி உடைக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தருகின்றார். இதைத்தான் நாம் புதிய ஏற்பாட்டிலும் தூய பவுல் அடிகளார் சொல்கின்றார். ரோமையர் எழுதிய திருமுகம் பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ரோமையர் எழுதிய திருமுகம் பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்முள் ஒவ்வொருவரும் உங்களை குறித்து கடவுளுக்கு கணக்கு கொடுப்பர். அவர் அவருடைய பாவத்தை குறித்து அவர்கள் கடவுளுக்கு கணக்கு கொடுப்பர். இனிமேல் பெற்றோர்களுடைய பாவம் பிள்ளைகளை சுமத்தாது, பிள்ளைகளுடைய பாவம் பெற்றோர்களையும் சுமத்தாது. யாரெல்லாம் பாவம் செய்கின்றார்களோ அவர்களே கடவுளுக்கு கணக்கு கொடுப்பர். நான் பாவம் செய்தால் நான் தான் கணக்கு கொடுக்க வேண்டும், நீங்கள் பாவம் செய்தால் நீங்க தான் கணக்கு கொடுக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். ஆகவே இது நமக்கு கொடுக்கப்படக்கூடிய முதல் காரியத்திலிருந்து நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக எபேசியர் புத்தகம், எபேசியர் புத்தகம் நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம். எபேசியர் புத்தகம் நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம். நீங்கள் தூய ஆவியாரை கஷ்டப்படுத்தாதீர்கள் அல்லது அவருக்கு துயரம் வர வைக்காதீர்கள் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. வாசிங்க.
கடவுள் என் தூய ஆவியாருக்கு
கடவுள்
கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள்.
துயரம் வருவிக்காதீர்கள். தீர்ப்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட
தீர்ப்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது குறிக்கப்பட்ட
முத்திரையாக அவர் இருக்கிறார்.
முத்திரையாக அவர் இருக்கின்றார். எந்த முத்திரையில நமக்கு பொறிக்கப்பட்டிருக்கின்றது? நாம் பெற்றுக்கொள்கின்ற திருவருட்சாதனங்கள் ஏழிலும் தூய ஆவியாருடைய முத்திரை நமக்கு குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் உங்களுடைய தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள், கஷ்டப்படுத்தாதீர்கள் என்று நமக்கு இங்கு இரண்டாவது காரணமாக கொடுக்கப்படுகின்றது. எப்படி நாம் கஷ்டப்படுத்துகின்றோம்? என்னுடைய வாழ்வின் வழியாக தூய ஆவியாரை கஷ்டப்படுத்துகின்றோம். ஏனென்றால் பவுல் சொன்னது போன்று இந்த உடல் தான் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்று சொல்கின்றார். ஆனால் இந்த உடலை நான் தூய ஆவியாருக்கு ஒப்புக் கொடுக்கின்றேனா? தூய ஆவியார் காட்டுகின்ற திசையில் என்னுடைய வாழ்வானது பயணம் செய்கின்றதா என்பதை குறித்து பார்க்கின்ற பொழுது அது ஒரு பொழுதும் நடக்காமல் விடுகின்றது. இதைத்தான் நான் எபிரேயர் புத்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே பார்க்கின்றோம். எபிரேயர் புத்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஒருவன் உண்மையை அறிந்த பிறகு அவன் வேண்டுமென்றே பாவத்தில் நிலைத்திருந்தால் அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்துவை காலால் எட்டி உதைப்பதற்கு சமம். இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தை தீட்டு என்று சொல்லுகின்றவன் தூய ஆவியாரையே பரிந்துரைக்கின்றான். ஆனால் கடவுளுக்கு எதிராக, மகனுக்கு எதிராக செய்கின்ற பாவங்கள் ஒவ்வொன்றும் மன்னிக்கப்படும். ஆனால் தூய ஆவியாருக்கு எதிராக செய்கின்ற பாவங்கள் ஒரு பொழுதும் மன்னிக்கப்படாது என்பதை குறித்து நாம் பார்க்கின்றோம். இறுதியாக அந்த வசனத்திலே ஆண்டவருடைய காரியமும் கோபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், அவருக்கு எந்த ஒரு போ பாவ போக்கும் வழியும் இருக்காது. இறுதி நாளிலே, அந்த தீர்ப்பு நாளிலே ஆண்டவருடைய கோபம் மட்டுமே எஞ்சியிருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவேதான் நாம் இங்கே திருத்தூதர் பவுலும் நமக்கு சொல்கின்ற வார்த்தை, நீங்கள் தூய ஆவியாருக்கு துயரத்தையும் கஷ்டத்தையும் நீங்கள் கொடுத்தால் நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற தண்டனை மேலான ஒரு கொடூரமான ஒரு கோபமான தண்டனையை ஆண்டவர் உங்களுக்கு வழங்குவார் என்பதை குறித்து பார்க்கின்றோம். இது நம்மிடம் இருக்கின்ற இரண்டாவது தடை. மூன்றாவதாக ஒன்று தெசலோனியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஒன்று தெசலோனியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், தூய ஆவியாரை தடுக்காதீர்கள். வாசிங்க.
தூய ஆவியின் செயல்பாட்டை
தூய ஆவியாருடைய செயல்பாட்டை தடுக்காதீர்கள் என்று நமக்கு மூன்றாவது தடைக்கல்லாக கொடுக்கப்படுகின்றது. எப்படி நான் தூய ஆவியாருடைய செயல்பாட்டை தடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? நான் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த மனநிலையை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்றார். பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கின்றார். அதிலிருந்து நான் தவறுவது நான் தூய ஆவியாரை தருகின்றேன். ஏனென்றால் என் உள்ளத்திலிருந்து தூய ஆவியார் என்னை தூண்டுகின்றார், நலவாழ்வுக்கு தூண்டுகின்றார். அந்த நலவாழ்வை நான் பெற்றுக்கொள்ளாமல் அந்த தூய ஆவியாரை நான் தடுத்து வாழ்ந்து வருகின்றேன். பிறர் நாலு பேர் பிறருக்கு நல்லதை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு எதிராக நான் சூழ்ச்சி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதுவும் தூய ஆவியாரை தடுப்பதாக இருக்கின்றது. பிறரை நான் பாராட்டாமல், பிறரை நான் தட்டி கொடுக்காமல் அவரிடம் நான் குற்றம் கண்டுபிடிப்பதும், அவர் மீது குற்றம் சாட்டுவதும், அவருக்கு நான் பழி வாங்குவதும், அவர் மீது நான் பொறாமை கொள்வதும் அது தூய ஆவியாரை தடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்கிட்ட வந்து பைக்கெட்ல வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. ஒரு ஏழை பொண்ணு ஒரு படிப்புக்காக எக்ஸாம் ஃபீஸோ ஸ்கூல் ஃபீஸோ கட்டுறதுக்கு ஒரு ஐநூறு ரூபா கேட்குறாங்க. அந்த நேரத்துல நான் அந்த ஐநூறு ரூபாயை எடுத்து கொடுக்காம ரெண்டாயிரம் ரூபாயை நான் பதுக்கி வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவருக்கும் தூய ஆவியாருக்கும் நான் துயரத்தையும் தடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்றால் கடவுள் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தாமல் இருக்கின்ற பொழுது அதுவே எனக்கு பாவமாக அமைகின்றது. ஆகவேதான் யாக்கோபு புத்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே அழகாக சொல்லப்படுகின்றது. வாசிய யாக்கோபு நாலு ஏழு.
எனவே கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள்,
எனவே கடவுளுக்கு அடிபணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது
அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடி போகும்.
அது உங்களிடமிருந்து ஓடிவிடும். நாலு பதினேழு.
நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும்
நன்மை செய்ய ஒருவனுக்கு தெரிந்திருந்தும் அது அவன் செய்ய தவறினால் அதுவே அது பாவமாக இருக்கின்றது.
அவன் அதை செய்யாவிட்டால் அது பாவம்.
பிரியமானவர்களே, இந்த மூன்று தடைகளையும் நாம் அகற்றிவிட்டோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய வல்லமை நிறைந்த ஆசீர்வாதம் முதலிலே என்னிடம் பிறக்கின்றது. அந்த முழுமையான ஆசீர்வாதம், உயிர்த்த ஆண்டவர் கொடுக்கின்ற விண்ணக ஆசீர்வாதமாகிய சமாதானம் முதலில் என்னிடம் பிறக்கின்றது. அந்த சமாதானம் பிறர் வழியாக கொடுக்கப்படுகின்றது. நாம் பிறரோடு சமாதானம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மூன்றிடம் இருக்கின்ற சமாதானத்தையும் கொண்டு, பிறரோடு இருக்கின்ற சமாதானத்தையும் கொண்டு நாம் கடவுளோடு சமாதானம் செய்து வாழ்கின்றோம். எப்படி நாம் சம கடவுளோடு சமாதானம் செய்து வாழ்கின்ற பொழுது இரண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ஏழு இரண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நீங்கள் மனம் வருத்தம் நான் மகிழ்ச்சி அடையவில்லை. அவர் சொல்ற வார்த்தை, நீங்கள் மன வருத்தம் அடைந்து விட்டீர்கள் என்பதை குறித்து நான் மகிழ்ச்சி அடையவில்லை, மாறாக அந்த மன வருத்தம் உங்களை மன மாற்றத்திற்கு இட்டு செல்ல வேண்டும் என்பதை குறித்து தான் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இருக்கா? இரண்டாவது சொல்றாங்க பத்தாவது பதினோராவது வசனம், நீங்கள் நல்லதொரு மன வருத்தம் அடைந்து அந்த மன வருத்தத்திற்காக பாவத்தை அறிக்கையிடுகின்ற பொழுது உங்களிடம் இருக்கின்ற அனைத்து விதமான சாபக்கேடுகளும் பறந்துவிடும் என்று பவுல் நமக்கு சொல்கின்றார். இதன் வழியாக ஆண்டவருடைய மீட்பு நிறைந்த உன்னதமான மகிமையான விண்ணக கொடையாகிய அந்த ஆசீர்வாதங்கள் வழியாக ஆண்டவருடைய சமாதானத்தை நாம் பெற்று வாழ்கின்ற பொழுது இந்த உலகத்துடைய தீய சக்திகள் நம்மை அணுகாது. ஆகவே நாம் கடவுளுடைய ஒளியை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஒளி நமக்கு எப்பொழுதும் பிரகாசிக்கக்கூடிய ஒளியாக விண்ணகத்திலிருந்து நமக்கு அருளப்படுகின்றது. அதை நாம் மறுத்து வாழ்கின்ற பொழுது நாம் இந்த உலகத்திலே குருடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம்.
இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராத
இந்த உலகத்தின் தெய்வமாகிய சாத்தான், இந்த உலகத்தின் தெய்வம் சாத்தான் தான் இல்லையா?
நம்பிக்கை
இந்த உலகத்தின் தெய்வமாகிய சாத்தான்
அறிவு கண்களை குருடாக்கி விட்டது.
எதுக்கு அறிவு கண்களை குருடாக்கி விடுகிறது? நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கா இல்லையா? அதுல நம்பிக்கை இல்லாதவர்களுடைய அறிவு கண்களை குருடாக்கி விடுகின்றான். மாட்சி பொருந்திய நற்செய்தியின் ஒளி, இயேசு இயேசுவின் நற்செய்தியின் ஒளியை நாம் பெற்றுக்கொள்ளாதவாறு பார்க்காதவாறு நம்முடைய கண்கள் குருடாக்கப்படுகின்றது. அப்போ இந்த பாவம் இருளிலே நம்முடைய கண்களை மூடி மறைத்து விடுகின்றது. இந்த உலகத்தினுடைய நன்மைகளை நாம் அணுகாதபடி சாத்தானுடைய அணுகுமுறையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் பவுல் சொல்றார். ஆகவே இதையெல்லாம் நாம் வேரோடு அறுத்துவிட்டு இந்த உலகத்தோடு கைகோர்த்து வாழாமல், இந்த உலகத்தை நாம் அன்பு செய்யாமல் முழுமையாக இறைவனுடைய இறை வார்த்தையை நாம் கைப்பற்றி அதை நாம் கைகோர்த்து அன்பு செய்து வாழ்கின்ற பொழுதுதான் விண்ணகத்திலிருந்து அனைத்து அருள் கொடைகளும் அனைத்து அருள் செயல்பாடுகளும் நமக்கு நம்முடைய வாழ்விற்கு முழுமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதை குறித்து தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கூறப்படுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வாழ்கின்ற பொழுது இந்த உலகத்தை குறித்து நாம் அஞ்ச மாட்டோம், இந்த உலகத்தை குறித்து நாம் வேதனை அடைய மாட்டோம். இந்த உலக கண்ணீர்கள் நம்மை ஒன்றும் செய்யாது. நாம் இந்த உலகத்தோடு உலக நோய்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே விண்ணக மருந்தாகிய ஆண்டவருடைய வார்த்தை என்னோடு இருக்கின்ற பொழுது நான் ஒரு பொழுதும் இந்த உலகத்தை குறித்து அஞ்சேன். ஆகவே நாம் அனைவரும் ஆண்டவருடைய மகிமை நிறைந்த அவருடைய மீட்பையும் அவருடைய உன்னத கிருபையான நற்சுகத்தையும் நாம் பெற்று வாழ்வோம். ஒருவருக்கொருவர் அன்பு செய்து மன்னித்து ஏற்று வாழ்கின்ற வாழ்கின்ற பொழுது ஆண்டவருடைய மேன்மையான ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட்டு நாம் என்றுமே மன நிறைவோடும் குடும்ப நல வாழ்வோடும் நாம் பேரானந்தத்தோடும் விண்ணக நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளக்கூடிய அந்த தகுதியையும் தயாரிப்பையும் ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் தர வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே சிறப்பாக ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக அருள் காரியங்களில் வளர நம்மை மேன்மைப்படுத்துவாராக. ஆமென்.